என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த தொடரில், அதாவது தொடர் ஆறில் ஏழு பெருக்கல் பதினொன்று, ஏழு பெருக்கல் பன்னெண்டு, ஏழு பெருக்கல் பதிமூன்று, ஏழு பெருக்கல் பதினான்கு மற்றும் ஏழு பெருக்கல் பதினைந்தை காண்போம். பெருக்கும் எண் ஏழு, பெருக்கப்படும் எண் பதினாறு, பதினொன்றிலிருந்து பதினைந்து. எனவே விரிக்கப்ப மொத்த விரிக்கப்பட்ட விரலை பத்தால் பெருக்குவோம். அதனுடன் மடக்கப்பட்ட விரலின் தொகையை கழிப்போம். இப்பொழுது ஏழையும் பதினொன்றையும் பெருக்குவோம். ஏழு பெருக்கும் எண் பதினொன்று பெருக்கப்படும் எண். பெருக்கும் எண் ஏழை இடது கையில் எடுத்துக்கொள்ளவும், பெருக்கப்படும் எண் பதினொன்றை வலது கையில் எடுத்துக்கொள்ளவும். பெருக்கும் எண் ஏழு இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டு விரல்கள் விரிக்கப்பட்டும் மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கப்படும் எண் பதினொன்றை இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் முறையாக ஐந்து விரல்கள் மடக்கப்பட்டும், முதல் முறையாக ஐந்து விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக ஒரு விரல் மடக்கப்பட்டும் இருக்கும். இந்த நான்கு விரல்களை புறக்கணிக்கவும். இரண்டாவது மடக்கப்பட்ட விரலையும் விரிக்கப்பட்ட விரலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பதினொன்றில் ஆறு விரல்கள் விரிக்கப்பட்டும் ஒரு விரல் மடக்கப்பட்டும் இருக்கும். பெருக்க எண்ணில் இரண்டு விரல்கள் விரிக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் ஆறு விரல்கள் விரிக்கப்பட்டும் உள்ளன. மொத்தமாக எட்டு விரல்கள் விரிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு விரிக்கப்பட்ட விரலின் மதிப்பும் பத்து, மொத்த மதிப்பு எண்பது. பெருக்கம் எண்ணில் மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் ஒரு விரல் மடக்கப்பட்டும் உள்ளன. அதன் மதிப்பு மூன்று பெருக்கல் ஒன்று மூன்று. எண்பதிலிருந்து மூன்றை கழித்தால் எழுபத்தேழு. இது ஏழு பெருக்கல் பதினொன்றின் பெருக்கு தொகை. இப்பொழுது ஏழு பெருக்கல் பன்னெண்டை காண்போம். ஏழு பெருக்கும் எண் பன்னெண்டு பெருக்கப்படும் எண். பெருக்கும் எண் ஏழை இடது கையில் இப்படி எடுத்துக்கொள்ளவும், பெருக்கப்படும் எண் பன்னெண்டை வலது கையில் எடுத்துக்கொள்ளவும். பெருக்கும் எண் ஏழு இப்படி எடுத்துக்கொள்ளவும். இரண்டு விரல்கள் விரிக்கப்பட்டும் மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கப்படும் எண் பன்னெண்டை இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் முறையாக ஐந்து விரல்கள் மடக்கப்பட்டும், முதல் முறையாக ஐந்து விரல்கள் விரிக்கப்பட்டும், இரண்டாவது முறையாக இரண்டு விரல்கள் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த மூன்று இரு விரல்களை புறக்கணிக்க வேண்டும். இரண்டாவது மடக்கப்பட்ட இரண்டு விரலும் விரிக்கப்பட்ட விரலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது ஏழு விரல்கள் விரிக்கப்பட்டும் இரண்டு விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். பெருக்கப்படும் எண் பன்னெண்டில்.
பெருக்கும் எண்ணில் இரண்டு விரல்கள் விரிக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் ஏழு விரல்கள் விரிக்கப்பட்டும் இருக்கும். மொத்தமாக ஒன்பது விரல்கள் விரிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு விரிக்கப்பட்ட விரலின் மதிப்பும் பத்து, மொத்த மதிப்பு தொண்ணூறு. பெருக்கும் எண்ணில் மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் இரண்டு விரல்கள் மடக்கப்பட்டும் உள்ளன. இதன் மதிப்பு மூன்று பெருக்கல் இரண்டு ஆறு. தொண்ணூறிலிருந்து ஆறை கழித்தால் எண்பத்தி நாலு. இது ஏழு பெருக்கல் பன்னெண்டின் பெருக்கு தொகை. இப்பொழுது ஏழையும் பதிமூன்றையும் பெருக்குவோம். ஏழு பெருக்கும் எண் பதிமூன்று பெருக்கப்படும் எண். பெருக்கும் எண் ஏழை இடது கையில் எடுத்துக்கொள்ளவும், பெருக்கப்படும் எண் பதிமூன்றை வலது கையில் எடுத்துக்கொள்வோம். பெருக்கும் எண் ஏழை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? இரண்டு விரல்கள் விரிக்கப்பட்டும் மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கப்படும் எண் பதிமூன்றை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? முதல் முறையாக ஐந்து விரல்கள் மடக்கப்பட்டும் முதல் முறையாக ஐந்து விரல்கள் விரிக்கப்பட்டும் இரண்டாவது முறையாக மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். இந்த இரண்டு விரல்கள் புறக்கணிப்போம். இரண்டாவதாக மடக்கப்பட்ட விரலும் விரிக்கப்பட்ட விரலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பெருக்கப்படும் எண் பதிமூன்றில் எட்டு விரல்கள் விரிக்கப்பட்டும் மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். பெருக்கும் எண்ணில் இரண்டு விரல்கள் விரிக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் எட்டு விரல்கள் விரிக்கப்பட்டிருக்கும். மொத்தமாக பத்து விரல்கள் விரிக்கப்பட்டிருக்கும் உள்ளன. ஒவ்வொரு விரிக்கப்பட்ட விரலின் மதிப்பும் பத்து, மொத்த மதிப்பு நூறு. பெருக்கும் எண்ணில் மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் உள்ளன. இதன் மதிப்பு மூன்று பெருக்கல் மூன்று ஒன்பது. நூறிலிருந்து ஒன்பதை கழித்தால் தொண்ணூற்றி ஒன்று. இது ஏழு பெருக்கல் பதிமூன்றின் பெருக்கு தொகை. இப்பொழுது ஏழு பெருக்கல் பதினான்கை காண்போம். ஏழு பெருக்கும் எண் பதினான்கு பெருக்கப்படும் எண். பெருக்கும் எண் ஏழை இடது கையில் எடுத்துக்கொள்வோம். பெருக்கப்படும் எண் பதினான்கை வலது கையில் எடுத்துக்கொள்ளவும். பெருக்கும் எண் ஏழு இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டு விரல்கள் விரிக்கப்பட்டும் மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கப்படும் எண் பதினான்கு இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் முறையாக ஐந்து விரல்கள் மடக்கப்பட்டும் முதல் முறையாக ஐந்து விரல்கள் விரிக்கப்பட்டும் இரண்டாவது முறையாக நான்கு விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். இந்த ஒரு விரலை புறக்கணிப்போம். இரண்டாவதாக மடக்கப்பட்ட நான்கு விரல்களும் விரிக்கப்பட்ட விரலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பெருக்கப்படும் எண் பதினான்கில் ஒன்பது விரல்கள் விரிக்கப்பட்டும் நான்கு விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும்.
பெருக்கும் எண்ணில் இரண்டு விரல்கள் விரிக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் ஒன்பது விரல்கள் விரிக்கப்பட்டிருக்கும். மொத்தமாக பதினொன்று விரல்கள் விரிக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு விரிக்கப்பட்ட விரலின் மதிப்பும் பத்து, மொத்த மதிப்பு நூற்றி பத்து. பெருக்கும் எண்ணில் மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் நான்கு விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். அது அதன் மதிப்பு மூன்று பெருக்கல் நான்கு பன்னெண்டு. நூற்றி பத்திலிருந்து பன்னெண்டை கழித்தால் தொண்ணூத்தெட்டு. இது ஏழு பெருக்கல் பதினான்கின் பெருக்கு தொகை. இப்பொழுது ஏழு பெருக்கல் பதினைந்தை காண்போம். ஏழு பெருக்கும் எண் பதினைந்து பெருக்கப்படும் எண். பெருக்கும் எண் ஏழை இடது கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கப்படும் எண் பதினைந்தை வலது கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கும் எண் ஏழு இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டு விரல்கள் விரிக்கப்பட்டும் மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருக்கப்படும் எண் பதினைந்து இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல் முறையாக ஐந்து விரல்கள் மடக்கப்பட்டும் முதல் முறையாக ஐந்து விரல்கள் விரிக்கப்பட்டும் இரண்டாவது முறையாக ஐந்து விரல்கள் மடக்கப்பட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவது முறையாக மடக்கப்பட்ட விரலையும் விரிக்கப்பட்ட விரலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பதினைந்து பத்து விரல்கள் விரிக்கப்பட்டும் ஐந்து விரல்கள் மடக்கப்பட்டும் இருக்கும். பெருக்கும் எண்ணில் இரண்டு விரல்கள் விரிக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் பத்து விரல்கள் விரிக்கப்பட்டும் உள்ளன. மொத்த விரிக்கப்பட்ட விரல்கள் பன்னெண்டு. ஒவ்வொரு விரிக்கப்பட்ட விரல்களின் மதிப்பும் பத்து, மொத்த மதிப்பு நூற்றி இருபது. பெருக்கும் எண்ணில் மூன்று விரல்கள் மடக்கப்பட்டும் பெருக்கப்படும் எண்ணில் ஐந்து விரல்கள் மடக்கப்பட்டும் உள்ளன. இதன் மதிப்பு மூன்று பெருக்கல் ஐந்து பதினைந்து. நூற்றி இருபதிலிருந்து பதினைந்தை கழித்தால் நூற்றி ஐந்து. இது ஏழு பெருக்கல் பதினைந்தின் பெருக்கு தொகை. நன்றி. உங்களுக்கு இந்த காணொலி புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கருத்து பெட்டியில் எழுதவும், அதை நான் நிவர்த்தி செய்ய முயற்சிக்கிறேன். அடுத்த தொடர் ஏழில் ஏழு பெருக்கல் பதினாறு, ஏழு பெருக்கல் பதினேழு, ஏழு பெருக்கல் பதினெட்டு, ஏழு பெருக்கல் பத்தொன்பது மற்றும் ஏழு பெருக்கல் இருபதை காண்போம். நன்றி.